வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் Koteeswaran இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தமிழ்நாடு அரசு சார்பில் மகளிர் உரிமை தொகையை 5000 ரூபாயை முன்னக்கூட்டியே கொடுத்துருக்காங்க. இது வந்து எலெக்ஷனில் எவ்வளோ பெரிய இம்பேக்டை கொடுக்கும்? ஒரு எதிர்கட்சிகள் ஒரு பேனிக்கை கொடுத்துருக்காங்க அந்த விஷயம்.
கண்டிப்பாங்க அது வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வரும். ஏன்னா உங்களுக்கு காலையில் திடீர்னு 5000 ரூபாய் கிரெடிட் ஆனோன்னா குஷி ஆகிடுவீங்கல்ல. நான் நிறைய வாட்டி இதை பேசியிருக்கேன். மக்களை யார் குஷிப்படுத்துகிறாங்களோ அவங்க மக்களுக்கு திருப்பி அவங்கள குஷிப்படுத்துவாங்க. அந்த வகையில் முதல்வர்கிட்ட யாரோ போய் சொல்லியிருப்பாங்க பொழுது, ஐயா சொத்து வரி, தண்ணி வரி, கரண்ட்டு பில்லாம் நிறைய போட்டோம், கோவப்பட்டாங்கன்னா வம்பா போயிடும், அதனால் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணோம்னா அவரும் அதிகாரிகள் பேச்செல்லாம் கேட்காம அவராக போட்டிருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் செய்யணுன்ற எண்ணம் ரொம்ப முக்கியம். நீங்கள் அதிகாரிகளை கேட்டிங்கன்னா கெடுத்து விட்ருவாங்க. அப்போ அந்த மாதிரி வந்திருக்கு. கண்டிப்பாக இது வந்து உள்ளபடியே ஒரு வரவேற்பு தான், அதிலெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் ஜனங்க ஞாபகம் வச்சுக்குவாங்களா அப்படின்றது சிக்கல்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் வந்து வருஷம் வருஷம் கொடுக்கல, நீங்கள் தேர்தல் நேரத்துக்கு தான் கொடுக்குறீங்கன்றத நீங்கள் பணம் போட்டுன்னு இருக்கிற அதே நேரத்தில் பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக ஒரு விமர்சனம் வைக்குது. இப்போது விஜய் அவர்கள் எப்பவுமே லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணார். ஒரு 3-4 டேஸ் ஆகும். 2000 ரூபாய் 3000 ரூபாய் கொடுப்பாங்க, வாங்கிக்கணும். அது ஓட்டுக்கு காசா இல்லை இந்த காசா எந்த காசுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு அவருக்கு புரியணும், ஃபஸ்ட்டு எழுதி கொடுக்குறவங்களுக்கு புரியணும், அப்புறம் அவருக்கு புரியணும். அவருக்கு புரிஞ்சவுடனே அதுக்கப்புறம் எதனா ஒரு கூட்டத்தில் தான் அவர் பேசுவார். அறிக்கையெல்லாம் விட்டா அது அந்தளவுக்கு எடுபடாது இந்த மாதிரி விஷயம். அந்த கூட்டத்துக்கு 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சுன்னு எதனா ஒன்று சொல்லுவார். எனக்கு என்னமோ காவல்துறையோடு அவர் ஏதோ ஒப்பந்தம் போட்டிருப்பாரோன்னு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அடிக்கடி பர்மிஷன் இல்லைன்னு அவர் காவல்துறையை சொல்லுவார். காவல்துறை லேட்டாக லேட்டாக கொடுக்குது. அப்போ ஒரு 4-5 கூட்டம் போட்டால் தேர்தல் வந்துடும், முடிஞ்சிடும் இல்லையா? கேட்டால் எனக்கு பர்மிஷன் கொடுக்கல, என்ன விடலை, என்ன விடலை, இப்படியே சொல்லிட்டு போயிடலாம் பாருங்கள். அதனால் இப்போ காலைல எழுந்து நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்க, ஒரு கிரவுண்டுக்கு போனோன்னா காலைல எழுந்து நீங்கள் கிரவுண்டுக்கு போயிடுவீங்க, பயிற்சி எடுப்பீங்க. நீங்கள் கிரவுண்டுக்கு போகக்கூடாதுன்னா நீங்கள் என்னெல்லாம் சொல்லலாம்? ஊட்டாண்ட நாய் பத்துன்னு இருந்தது, திருவிளக்கு இல்லை, சைக்கிள் பஞ்சரு, வரும்போது பஸ்ஸு இல்லை, அப்புறம் ஆட்டோக்காரன் 150 ரூபா கேட்டார், அதுக்கப்புறம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்புறம் அம்மா வந்து நான் காலையில் அம்மாவுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு வரேன், கதை இதெல்லாம் இருக்கும். ஆனால் இதெல்லாம் சொல்லாமல் ஒருத்தர் போய் இருட்டோடு இருட்டாக போய் பயிற்சி எடுத்து ஓடிக்கிட்டு இருப்பார் பாருங்க. அந்த மாணவன் தான் ஓட்டப்பந்தயத்தில் தங்கம் அடிப்பான். விளக்கம் கொடுப்பவர்கள் அல்ல. ஸோ அப்போ இவர் வந்து என்ன, சாருக்கு எது பிடிக்கும்? விளக்கம் கொடுக்குறது பிடிக்கும். அதனால் அது அப்போ இந்த 5000 ரூபா வரும்போது இன்னும் அவரு உண்டான விளக்கத்தை இதுக்கு கொடுக்கல, அது ஒன்று கொடுக்கணும். இப்போது 2000 ரூபா வந்து அதிமுக அனௌன்ஸ் பண்ணாங்க. உடனே திமுகலையுமே வந்து 2000 ரூபா கொடுக்க சொல்லி உத்தரவு போயிருக்கு. அப்போ அதிமுக ஒரு விஷயத்தை செஞ்சது, திமுக அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கு. இப்போ திருப்பி அதிமுக என்ன செய்ய போகுதுன்றதை நம்ம பார்க்கணும்.
ஓகே. ஆனால் இப்போ பீகாரில் வந்து எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி 10,000 கொடுத்தது எலெக்ஷனில் பெரிய வைட்டல் ரோல் பண்ணதா சொன்னாங்க. அதுக்கு கடும் விமர்சனமும் வந்துச்சு. இப்போ இது வந்து இவங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா ஃபீல்டில்?
அது வந்து இதில் என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து பெண்களோட நம்பிக்கை பெறுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்.
ம், ம்.
நீங்கள் ஆண்கள் கிட்ட வந்துட்டு நான் பேசுகிறது சைக்காலஜி, ஒரு விஷயத்த சொல்லி கொஞ்சம் ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணலாம்.
ம்.
லேடிஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அது ரொம்ப நாள் ஆகும். அது அதாவது பெண்கள்ன்றவரை நான் வந்து நம்ம வீட்லேயும் அக்கா தங்கச்சி அம்மா பாட்டி எல்லாரையும் பார்க்குறோம்.
ம்.
இப்போ சித்தப்பா பெரியப்பா அப்பா கிட்ட ஏதோ ஒரு கதையை சொல்லிட்டு போகலாம்.
ம், ம்.
லேடிஸ் கிட்ட அப்படி நீங்கள் சொல்லிட்டு போக முடியாது.
ம், ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நேரத்தில் பெண்களோட ஓட்டுன்றது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஆண்கள் ஓட்டை நீங்கள் கணிக்க முடியும், பெண்கள் ஓட்டை சரியாக கணிக்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது, பெண் வாக்காளர்களை அதிகமாக நீங்கள் கணக்கீடு எடுத்தீங்கன்னா நீங்கள் தேர்தலை வந்து ஒரு ஒரு வெற்றி தோல்வியை கணிக்கலாம் ரிசல்ட்ஸில்.
ம்.
நிறைய நேரத்தில் இந்த சர்வேலையுமே எக்ஸிட் போல்ஸு ப்ரீ போல்ஸில் என்ன ஆகிடும்னா ஆண் வாக்காளர்கள் சாம்பிள்ஸ் ஜாஸ்தி இருந்து பெண் வாக்காளர்கள் கம்மியாக இருந்தாலுமே அது தப்பாக போயிடும் சாம்பிள்.
ஓகே.
இப்போ இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ திமுக பொறுத்தவரை என்ன நினச்சாங்க, 1000 ரூபா பெண்களுக்கு கொடுக்குறோம், இலவசமாக பஸ்ஸில் கொடுக்குறோம், அது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி பண்ணாங்க. இது பண்ணினே இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, விஜய் என்ன பண்ணிட்டார், விசில் எடுத்துன்னு வாயில உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என்ன வரவானவொன்னு நிறைய பேர் என்ன ஆகுறாங்க, அந்த இளம் பெண்கள் கிட்ட வந்துட்டு விஜய் அவர்கள் மீது ஒரு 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 ஆர்வம் இருக்குது.
ம், ம், ம். அந்த பக்கம் ஒரு குரு.
புதுசாக யார் வந்தாலும் ஒரு ஆர்வம் இருக்க தான் செய்யுது.
ம், ம்.
இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து ஆண் வாக்காளர்கள் கிட்ட ஒரு கணிசமான ஒரு இது இருந்தது, பெண் வாக்காளர்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஆனால் விஜய் அவர்களுக்கு பெண் ரசிகைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் உணர்றேன்.
அதிகம். ஓகே.
இது எந்த அளவுக்குன்றது பார்க்கணும் தேர்தல் முடிஞ்ச. அப்போது அதை திருப்பி தொடர்ந்து தக்க வைக்கிறதுக்கு, அந்த பெண் வாக்காளர்களை தக்க வைக்கிறதுக்கு வந்து திமுகலேருந்து வந்து கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு விஷயமா இதை பார்க்கலாம்.
ம், ம். ம்.
5000 ரூபாய்
ம். ஜெயலலிதா இருந்த வரைக்குமே வந்து ஏடிஎம்கேக்கு வந்து பெண்கள் ஓட்டு ஒரு முக்கியமான ஓட் பேங்கா இருந்துச்சு. அவங்களுக்கு அப்புறம் இந்த லாஸ்ட் எலெக்ஷன்ல வந்து டிஎம்கே அதை கேப்சர் பண்ணாங்க. ஸோ அதான் இப்போ நீங்க சொன்ன மாதிரி விஜய் வந்து ஒரு மாதிரி இழுக்கிறதுனால பெண்கள் ஓட்டை ஹோல்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காக டாக்டிக்கலா அவங்க மூவ் பண்றாங்க.
கரெக்டுங்க. ஒரு அரசியல் கட்சி அப்படி தானே அவ்வாறு தானே யோசிக்க முடியும்.
ம், ம், ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆண் வாக்காளர் பெண் வாக்காளர், ஆண்களுக்கு என்ன தேவை பெண்களுக்கு என்ன தேவைன்ற மாதிரி தேர்தல் வாக்குறுதிகளை பிரித்து பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி திட்டங்கள் வருது. ஆண் அடிபட்டாலும் உதப்பட்டாலும் கேட்கறதுக்கு நாதி கிடையாது, அது வேற. அதனால தான் ஆண் பாவன்ற ஒரு கான்செப்டே வருது.
ம்.
அதை பற்றி யாரும் கவலைப்படுறதில்ல. அது இப்போ இதே பெண்களுக்கு வந்து ஒரு தள்ளு முள்ளு கொள்ளுன்னா வந்து அது வந்து ஒரு பேசு பொருளாகும். இதே ஆண்கள்லாம் வந்து எரும மாடு மாதிரி இருக்கிற வந்து மேலே விழுற, இதுதான் யதார்த்தம்.
ம். ம்.
ஒரு பேருந்தாகட்டும் எதுவாகட்டும் ஆண்கள் தான் வந்து பாதுகாப்பாக தள்ளி போனோம் 10 அடி, அதுதான் இயற்கை.
ம். ஓகே.
ஒரு பெண்கள் நிறைய இருக்கிற பேருந்துல நானும் இச்சிக்கினே போவேன்னா அது ஒழுங்கினமாக போயிடும்.
ம், ம்.
அப்போது இருக்குது. இப்போ ஆணை பொறுத்தவரையிலும் இது வந்து எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒன்று போட்டுன்னு போ, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நீ டாஸ்மாக்கில் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தான்னா, சீரழிஞ்சா என்ன, உன் லிவர் நாசமாக போனான்னா உன்னை இப்படி தான் நடத்துவேன், நீ வந்து எனக்கு வந்து வரி கட்டணும், உழைக்கணும், கரண்ட் பில்லு எல்லாம் குடும்பத் தலைவர் மேலே தான் அதிகமாக வரும்.
ம், ம்.
குடும்ப சுமை பெண் மேலே வரும். இப்போ குடும்ப செலவுன்றது வேறு, குடும்ப சுமைன்றது வேறு.
ம், ம். ம், ம்.
அப்போது திமுகவில் பொறுத்தவரை ஓகே, பெண் வாக்காளர்களுக்கு பெண்களுக்கு ஒரு கொடுக்கணும். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு சேஃப்டின்றது பிரச்சனையாக இருக்குது, இந்த போதையால் பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஒரு சைடு விஜய் வந்து அதை அதிகமாக ஏற்றிட்டு வர்றாரு.
ம், ம். ம். ம், ம்.
அப்போ அதை அதிகமாக ஏற்றிட்டு வரும்போது இந்த சைடில் இருந்து பேலன்ஸ் பண்ணணும்.
ஓகே.
இது இப்படியே போச்சுன்னா வந்து நாட்டில் வந்து பெண் குழந்தைகள் பெற்றால் சந்தோஷப்படுற மாதிரி ஆகும் ஃப்யூச்சரில்.
ம், ம், ம்.
ஒரு வகையில் நல்லது தான்.
ஆ.
அது தப்பு சொல்ல முடியாது. அது அப்போ பெண் வாக்காளர்களுக்கு அங்கே வந்து ஒரு கடும் போட்டி வந்து நடக்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு சைடு திமுக வந்து அவர்களை, ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா மறைஞ்சாச்சு, அந்த பெண் வாக்காளர்கள் யங் வாக்காளர்கள்லாம் மைக்ரேட் ஆகியிருக்காங்க, நிறைய பேர் போடல, போட்டிருந்தா மேபி அதிமுக ஆட்சி வந்திருக்கலாம்.
ம் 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 ம்
அப்போ அது ஒரு பிரச்சனை. அப்படி இருக்கும்பொழுது திமுக அதை தக்க வைக்கிறதுக்கு ஒரு சில திட்டங்கள், ஒரு சில விஷயங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்
அதில் விஜய் வந்து ஓட்டையை போடுறாருன்னும் போது அவங்க மாறி மாறி அதை அவங்களுக்குள்ள அதை பிரிக்கிறதுக்கு பார்க்குறாங்க,
இந்த உமன் ஓட் பேங்கை செக்யூர் பண்றதுல ரொம்ப கான்சியஸா இருக்காங்க.
கான்ஷியஸாக இருக்கிறாங்க.
ஓகே.
அதுதான் அதுக்கு பொருள்.
கார்த்தி சிதம்பரம் இது ரிலேட்டடாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. மக்களுக்கு டைரக்டா மணி கொடுக்குற எல்லா ஸ்கீமுமே வந்து பொருளாதாரத்தை வந்து எம்பவர் பண்ணும். ஸோ இதை வந்து ரொம்ப welcome பண்றாங்கிறாரு. இந்த மாதிரி டைரக்ட் மணி கொடுக்குற ஸ்கீம்ஸ் வந்து அந்த அளவு பெட்டரா பாக்குறீங்களா எப்படி?
100% அது சரி. இதை வந்து இன்னொன்று பேங்க்கில் போடும்போது கூட பேங்க்கில் போடாமல் என்ன பண்ணணும்னா, மேபி அடுத்து வர புது கவர்மெண்ட், அது திமுக கவர்மெண்ட் கண்டினியூ ஆனாலும் சரி, இல்லை அதிமுக கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனாலும் சரி, போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா இந்த பணத்தெல்லாம் போடணும்.
திமுக.
ஏன் அப்படின்னா இந்த பேங்க்குக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மினிமம் அமௌண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சூடு வைக்கிறாங்க.
ம் ம்
ஆல்ரெடி வர்றதே கொஞ்சம் தான் வருது, அதில் வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லை, செக்கு அதாயிடுச்சு, அதுக்கப்புறம் எஸ்எம்எஸ் காமிச்சதுக்கு காசு வாங்கணும், அப்புறம் வந்து அக்கௌண்ட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணதுக்கு, அப்புறம் டெபிட் கார்டு வந்து இஷ்யூ பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மறைமுகமான சில்லறை சில்லறையாக சுரண்டி எடுக்கிறாங்க.
ம்
இந்த பெருச்சாலி எப்படி ஒரு உணவை வச்சுட்டு போனோம்னா காலைல வந்து பார்த்தா பாதி இருக்காது, அந்த வேலையை பேங்க் பண்ணுது.
ம்
அதனால் உண்மையிலே நீங்கள்லாம் மத்திய அரசு எதிர்க்கிறது உண்மையாக இருக்குமே ஆனால், உண்மையிலே நீங்கள்லாம் திராவிட கட்சிகள் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இதுக்கு ஒரு தனி சிஸ்டம் ஒன்று உருவாக்கும்.
ம் ஓகே.
இல்லை மாநிலத்தில் ஒரு ஸ்டேட் லெவலில் ஏதோ ஒரு ஃபினான்ஷியல் பாடி மாதிரி பண்ணி ஜீரோ மெயின்டெனன்ஸ் அக்கௌண்ட்டு, நான் அரசாங்கம், நான் பணம் தரணும், நான் இந்த அக்கௌண்ட்டில் போட்டால் உங்களுக்கு வந்துடும், நீங்கள் அதுக்கு ஒத்த ரூபா செலவு பண்ண வேணாம், அப்படி ஒரு சிஸ்டம்.
ம் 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 கொடுக்கணும்.
இல்லை போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் பேசி உனக்கு வந்து பிரச்சனை சரியா இல்லை, பேங்க்குக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க மத்திய அரசு, நான் வந்து என்னோடய திட்டங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் நான் உங்களுக்கு போடுறேன், ஆனால் நீ அதுலேருந்து ஒரு ரூபாய் எடுக்கக்கூடாது.
ம் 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 ம்
அந்த காசு வந்து எப்படியா இருந்தாலும் எல்லாரும் ஒரே நேரத்தில் எடுத்துட மாட்டாங்க.
ம் ம்
இப்போ 5000 ரூபாய் அக்கௌண்ட்டில் போடுறாங்கன்னா 4500 ரூபா எடுப்பாங்க, ஒரு சிலர் 3000 எடுத்துகிட்டு 1000 ரூபா இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலான்னுவாங்க. அந்த 1000 ரூபா அவங்களுக்கு வைப்பு நிதி தானே, அதை வைத்து வியாபாரம் பண்ணலாம் இல்லையா போஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு.
ம் ம் ம்
இல்லை அதை வந்து யாருக்குன்னா வந்து கடன் கொடுத்து அந்த கடனில் வர வட்டியை வச்சு போயிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு மாற்று சிந்தனை வரணும்.
ஓகே.
அதுதான் பண்ணால் வந்து மக்கள் வந்து பாதிப்பாங்க. ஏன்னா பேங்க்குக்காரங்க பண்ணுற செட்டெல்லாம் ஓவருங்க உங்களுக்கு வந்து, புரியுதுங்களா?
ம்
அது வந்து தனியார் வங்கி ஆகட்டும் இல்லை, ஏன்னா எல்லாருமே தனியார் வங்கினா பணத்தை எடுப்பாங்க, நேஷ்னலைஸ் பேங்க்னா போனால் கஸ்டமருக்கு மரியாதை இருக்காது.
ம்
அப்போ மக்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் பண்ணணும். அதனால் இந்த பணத்தை என்பது நீங்கள் மக்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அதை எடுத்து அவங்க செலவு பண்ணிவிடுவாங்க. கருப்பு பணம் இல்லை மக்கள்கிட்ட இருக்கிறது, இல்லாதப்பட்டவங்களுக்கு போகுது. இந்த காசு என்ன பண்ணுவாங்க எடுத்து
ம் ம் லோக்கல் எக்கனாமி கொஞ்சம் வைப்ரண்ட்.
இன்னைக்கு நைட்டு நிறைய பேர் ஹாப்பி இன்று முதல் ஹாப்பின்னு சொல்லிட்டு கொஞ்சம் செலவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட் எது? டாஸ்மாக்கு. பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு 5000 வந்தோன்னே எப்பா ஏதோ ஒன்று மேபி கோயிலுக்கு போவாங்க, ஒரு கற்பூரம் வாங்கி ஒரு தேங்காய் உடைப்பாங்க, இல்லை ஒரு கோழிக்கறி கொஞ்சம் வாங்கி சாப்பிடுவாங்க, இல்லை மீன் வாங்கி சாப்பிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை இந்த வாட்டி என்ன பண்ணுவாங்க, ஒரு பதார்த்தத்துக்குள்ள இன்னொரு பதார்த்தம் வாங்குவாங்க. இல்லை எதனா குழந்தைக்கு எதனா பிறந்த நாள் வருதுன்னா 500 ரூவா 800 ரூவால ட்ரெஸ் எடுக்கிறவங்க ஒரு 1200 ரூவா ட்ரெஸ் எடுப்பாங்க. பைக் எதனா சர்வீஸ் பண்ணாமல் இருந்ததுன்னா இவர் என்ன பண்ணார், வீட்டம்மா கிட்டே அம்மா அந்த போட்டுக்கிறாங்களா பணம் கொடுமா, பைக்கு ஆயில் ஊற்றலை சர்வீஸ் பண்ணுங்க. இதுதான் யாரும் வச்சு படைக்க போகிறதில்ல.
ஓகே.
இது எப்போ எங்கே உதைக்குன்னா அடுத்த மாதம் அந்த தேதி 10ஆம் தேதி ஆனால் ஒரு 1000 ரூபாய் வந்துருந்தது பார்த்தீங்களா, அது வராது.
அப்பா
அது என்எஸ் கிருஷ்ணன் பாட்டு மாதிரி 1லேருந்து 20 வரலும் கொண்டாட்டம் கொண்டாட்டம், 20லேருந்து 30 வரலும் திண்டாட்டம் திண்டாட்டம்னு பாடியிருப்பார் பாருங்க, அந்த மாதிரி போகும்.
திண்டாட்டம்.
இல்லை, பணம் என்பது மக்கள்கிட்ட தான் இருக்கணும். அதிக பணம் மக்கள் தான் செலவு பண்ணுவாங்க. அரசியல்வாதிகள் சேர்த்து வைப்பாங்க, இல்லை வியாபாரிகள் கருப்பு பணத்தை பதுக்குவாங்க, நடிகர்கள் கருப்பு பணத்தை விரும்புவாங்க. இதுதான். அதான் பொதுமக்கள் கிட்ட கையில் நீங்கள் காசு கொடுக்கறது அப்படின்றது ஒரு நல்ல திட்டம். அது கார்த்திக் சிதம்பரமோட கருத்து 100% correct.
Actually Stalin government form பண்ணதுலேருந்தே நிறைய உமன் ஓரியன்ட் ஸ்கீம்ஸாக கொண்டு வந்தார். ஃப்ரீ பஸ் அண்டு புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகைன்னு. ஸோ இப்போ ஸ்டாலின் கிட்ட ஓரளவுக்கு உமன் ஓட் பேங்க் சேர்ந்துருக்கும் நான் நம்புகிறேன். இப்போ ஏடிஎம்கேக்கு அது ஒரு பெரிய செட்பேக்காக இருக்குமா? அவங்க அதை மீட்கிறதுக்கு எதுவும்?
பெண்களை பொறுத்தவரையிலங்க பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். வேலை செய்கிற இடமோ இல்லை கல்லூரி போயிட்டு வராங்க, அதை நீங்கள் சரி செய்யலைன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் ரிஸ்க். விமனை பொறுத்தவரையிலும் எப்பயுமே சேஃப்டி பார்ப்பாங்க. இப்போது ஆண்கிட்ட போயிட்டு நான் வந்து எப்பயுமே யதார்த்தத்தை பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் சம்மந்தமாக பேசுகிறோம், மக்களுக்கு புரிகிற மாதிரி பேசணுன்றதுல கருத்துக்கள் தப்பு இருந்தால் நான் திருத்திக்குவேன். நீ ஒரு ஆண்கிட்ட போயிட்டு ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னா அவங்க வந்து பார்க்க அழகாக இருக்காங்களா, படித்தவங்களா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் கன்வின்ஸ் பண்ணலாம். பெண்களை பொறுத்தவரை நீங்கள் போயிட்டு ஒரு வரனை காட்டுறீங்கன்னா நிறைய கேள்விகள் வரும். நல்லவனா கெட்டவனா, வச்சு காப்பாற்றுவானா, கஞ்சி ஊற்றுவானா, அடக்கமாக இருப்பாப்பிலையா, எத்தனை பேர் குடும்பத்தில், கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி, கல்யாணத்துக்கு முன்னே, இது மாதிரி நிறைய கேள்விகள் வரும். அதுவும் இப்போது ஐயா பாரதி கண்ட புதுமை பெண்கள் அதிகமாக வர காரணத்தினால் நிறைய பேர் கேள்விகள் கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது பெண்களை பொறுத்தவரையிலும் அது தவறு கிடையாது. அந்த அவேர்னஸ் அவங்களுக்கு அடிப்படையிலே ஜாஸ்தியாக இருக்கும்.
அவங்க
இந்த கேள்வி கேட்கணும், புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது நிறைய இருப்பாங்க. சீக்கிரத்தில் ஒருத்தர் எடுத்தம் கவுத்தம் நம்ப மாட்டாங்க. அது வந்து அப்படி இருக்கும் பொழுது ஸ்டாலின் ஐயா வந்து அவங்கள கவர்றதுக்கு திட்டங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கார். நீங்கள் ஒரு சில விஷயம் அவங்களுக்கு சரியாக செய்யலை, இல்லை வீட்டில் இருக்கவர் போயிட்டு அம்மா தாயே கரண்ட் பில் எவ்வளோ வந்துக்குது பாருமா அப்படின்னு மே மாதத்தில் காட்டுறாரு வச்சுக்கோங்க, ஓட்டு போகிறதுக்கு முன்னாடி. இல்லை மார்ச் மாதத்தில் ஏப்ரல் மாதத்தில் ஏசி எல்லாம் நீ போட்ட, நீ உனக்கு கொடுத்த 3000 ரூபாய் இதிலே போயிடுச்சு அப்படின்னு காட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கல். இன்னொன்று இதில் இன்னொரு பிரச்சனை, இளம் விதவைகளுக்கு ஒரு சிலருக்கு இப்போ வந்து இந்த பணம் வந்து கிரெடிட் ஆயிருக்கு, வராமல் இருந்தது இப்போ வந்திருக்கு.
வரல. ஆமா. ஓகே.
அப்போது ஒரு நேரத்தில் வந்து இது என்ன, இது திடீர்னு தகுதி இருக்குதுன்றீங்க, தகுதி இல்லைன்றீங்க, அப்புறம் போடுறீங்க அப்படின்றதெல்லாம் வரும் இல்லையா? அப்போ யாருன்னா அங்கே போயிட்டு கையில் கணக்கெடுத்து, ஏம்மா உனக்கு 25,000 ரூபா வந்துருக்கணும், 5,000 ரூபா தான் கொடுத்துக்குறாங்க, 20,000 ரூபா கொடுக்கலன்னா அந்த 8th pass பெருசாக ஃபெயிலு பெருசான்ற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அண்ணா நான் 8ஆம் கிளாஸ் பாஸுண்ணே, நீங்கள் 10ஆம் கிளாஸ் ஃபெயிலுண்ணே அப்படின்ற மாதிரி, அண்ணா 20,000 வரலண்ணே அப்படின்னு அந்த பிரச்சாரத்தை மேபி திமுக எதிர்த்து அதிமுக வச்சதுன்னா அது ஒரு சிக்கல். அப்புறம் விஜய் அவர்கள் வந்து இதை பேசிக்கிட்டே இருப்பார்.
ஸ்ப்ளிட் பண்ண. ஓகே.
விஜய் அவர்கள் வந்து இதை பற்றி பேசுவார். அப்போ இது வந்து இது கொடுத்ததுனால வந்து கம்ப்ளீட்டாக வெற்றி அப்படின்னு இல்லை.
ம். ம்.
இதே வந்து இது தொடருது இல்லை, இது நெருக்கத்தில் இது மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதோட இம்பேக்ட் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும்.
அது இம்பாக்ட். ஓகே.
பட் இது கண்டிப்பாக இம்பேக்ட் தான்.
ம்.
இது வந்து ஒரு நல்ல திட்டம், ஒரு ஒரு முன்கூட்டியாக பணம் போட.
ம்.
ஆனால் அதுக்கு சொல்லக்கூடிய அந்த கதை இருக்குது பாருங்கள், அதுதான் ரொம்ப
அந்த ரீசன் பொருந்தாம இருக்குது. எப்படி?
பொருந்தாமல் இல்லை, அது உண்மைக்கு புறம்பானது.
ம்.
அதாவது ஆன்கோயிங் ஸ்கீமை வந்து யார் நிறுத்துவா?
ம்.
இதுவரை நிறுத்தியிருக்காங்களா?
ம்.
நீங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, கொடுங்க. அதை கௌரவமாக இல்லை வேறு எதனா புதுசாக ஒரு பேரை வச்சு கொடுங்க.
ம். ம்.
இப்போ கலைஞர் மகளிர் திட்டம் இருக்குல்ல, அப்பா உதவித்தொகை, அதில் 1000 ரூபாய், இதில் 1000 ரூபாய், 2000 ரூபாய் கொடுத்தோம், அப்படியே கண்டினியூ பண்ணுறோன்னு சொல்லுங்கள்.
ம். ம்.
என்ன தப்பாகி போச்சு?
ம். ம்.
அப்போது சரியாக பயத்தில் சரியாக சிந்திக்காம தானே செயல்பட்டுக்கிறீங்க.
ம். ம்.
இதுக்கு ஒரு சிலர் அனுப்புகிறாங்க நமக்கே, இது வந்து பயங்கரமாக சீக்கிரட்டாக வச்சுருந்தாங்க, இது வந்து நைட்டோட நைட்டாக பார்த்தாங்க, பேசினாங்க, இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, கோர்ட்டுக்கு போய் கேஸ் போடுறதா இருந்தது. அப்புறம் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணேன், யார் யார் அனுப்பிச்சதுன்னு. இல்லை இல்லை இதுதான் பேசினாங்கன்னு. வேறு செய்திக்கும் பிளான்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியலன்னா தொழில் இருக்காது, ஓடி போயிடு.
ம். ம்.
இந்த மாதிரி இது மாதிரி விஷயத்தெல்லாம் அனுப்பாதீங்க.
ம். ம்.
இது வந்து அதிகாரிக்கும் இதுக்கும் தான். இது மேபி முதலமைச்சரே எடுத்து பண்ணியிருப்பார்.
ம்.
மற்றபடி அதிகாரிகளோட சிந்தனையிலேருந்து உதிர்ந்தது, அங்கே இருந்தாங்க, இவர் இப்படி பார்த்தாரு, ஃபைல் அப்படி பார்த்தாரு, திரும்பின இடம்லாம் போராட்டம் நடக்குது.
ம். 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 ம்.
அதற்கு வந்து ஒரு ஒரு சரி செய்யறதுக்கு முடியல. அது மாதிரி ஒரு சில சிக்கல்கள் இருக்குது.
ஓகே.
ஆனால் இது வந்து கண்டிப்பாக திமுகவுக்கு இந்த இந்த அறிவிப்பு ஒரு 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 பூஸ்டாக கொடுக்கும்.
ஒரு பூஸ்டப்பா தான்.
குறிப்பாக அரசுக்கு மேலே இருக்க கோபம் இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
ஏன்னா 4 வருஷம் தாண்டி தான் கோபம் ஏறும்.
ம். ம். ம்.
அதாவது இது எப்படி சொல்லுவாங்கன்னா, டெய்லி ஒருத்தர் வந்து இட்லி தோசை போட்டிருப்பாரு, மறந்துடுவாங்க. ஒரே ஒரு நாள் பிரியாணி கொடுத்துருப்பாரு.
ம். ஸ்பெஷல் அது ஞாபகத்துல இருக்கு.
அந்த புண்ணியவானி பிரியாணி கொடுத்தா போல, டெய்லி இட்லி இட்லி தானே கொடுத்து பிரியாணி கொடுத்தாப்புல.
ம். ம்.
ஜனங்களை வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக வென்றெடுக்கிறதுன்றது அவ்வளோ சுலபம் கிடையாதுங்க.
ம்.
நீங்கள் ஜனங்களை வென்றெடுத்து திருப்பி திருப்பி தேர்தல் அடிக்கணும்னா நீங்கள் MGR மாதிரியோ இல்லை வந்து ஒரு ஒரு ஐயா காமராஜர் மாதிரியோ, ஐயா காமராஜரே தோற்று போயிருக்கிறாரு, நான் என்ன எடுத்துக்காட்டு சொல்கிறது இல்லை, கலைஞர் மாதிரி சட்டமன்ற தொகுதின்னு வரும்போது அவர் தோக்க மாட்டார்.
ம். ம்.
அது முழுக்கமும் 24 மணி நேரமும் மக்கள் மீதே தான் இருக்கணும் சிந்தனை.
ஃபோக்கஸ்.
கலைஞர் சொன்ன அந்த லைன் தான் அல்டிமேட்டு. நம்மால் பயன்பெற்றவர்கள் என்றைக்குமே நமக்கு விசுவாசமாக இருந்து நமக்கு சாதகமாக இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது.
ம். ம். ம்.
அன்றாட அவர்களை தேவைகளை அடிக்கடி பூர்த்தி செய்தாதான் அரசியல் செய்ய முடியும் அப்படின்றது அது அடிப்படையில் உண்மை. அந்த உண்மை புரிஞ்சதுனால தான் அவர் எம்எல்ஏவா நின்று தோத்ததே கிடையாது.
பீப்புள் வந்து மல்டிபிள் ஃபேக்டரை டிசைட் பண்ணி தான் ஓட் போடுவாங்க. அதாவது கரண்ட் எல்லாம் கடுப்பாயிரும்.
திடீர்னு 2 நாள் கரண்ட் இல்லை வீட்டில், கடுப்பாகி நானா பண்ணுவேன், போயிட்டு அங்கே போயிட்டு இப்போ யாருப்பா அப்படின்னு அப்படியே பார்ப்பாங்க.
திடீர்னு விஜய் பாட்டு நல்லா இருந்தது நான் விஜய்க்கு போட்டேன்.
ஆமாம், திடீர்னு விஜய் இல்லை விஜய் வீட்டுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்துன்னு போயிட்டாருப்பா, விஜய் ஒன்றும் பண்ணலை, என் வீட்டுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்துன்னு போயிட்டாரு.
அவ்வளோதான்.
நான் எப்படி பார்த்தா இன்னைக்கு 5000 ரூபா தான் பெருசு. இந்த 5000 ரூபாய்க்கு முன்னாடி விஜயோட பிம்பம் அதெல்லாம் வந்து என்ன கேட்டால் கிடையாது. பணம் பத்தும் செய்யும், புரியுதுங்களா? விஜய் அவர்களே அரசியலுக்கு பணத்துக்கு தான் வந்திருக்கிறாருன்ற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்குவேன். என்ன கேட்டிங்கன்னா இன்னைக்கு திமுக அதிமுகலாம் பணத்துக்காக அரசியல் பண்ணுறாங்கன்னா எனக்கு சந்தேகம் இருக்குன்னுவேன். விஜய் மீது நான் வைக்கக்கூடிய சந்தேகத்தை அவங்க மீது நான் வைப்பேன். ஏன்னா நான் வந்து ஒரு விமர்சகராக எல்லாரையும் அப்படி தான் பார்க்கணும், கட்சிக்காரர் கிடையாது நம்ம. அது மாதிரி பார்க்கும்போது அந்த சந்தேகம் எல்லாருமே வரும். அப்போ பொதுமக்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்கும் தானே. அவங்க வந்து எதுக்கு அப்படியே நம்பணும்? காவல்துறை உங்கள் நண்பன் சொல்கிறாங்க, பொதுமக்கள் பார்க்குறாங்க.
அது
இப்போது அவங்கள சொல்ல சொல்லுங்க, காவல்துறை உண்மையிலே நண்பன் மாதிரி தான் நடந்துக்குதான்னு. அப்போ நான் அதை கேட்டுக்கிறேன். நண்பனை பார்த்தா ஒரு பயம் வருதா இல்லையா?
வருது.
இது என்ன நண்பன் இது? இப்போ பொதுவாக ஒரு இடத்துல ஒரு 4 பேர் நிற்கிறாங்க, அங்கே ஒருத்தர் நல்லா யூனிஃபார்ம்லாம் போட்டு இப்படி இப்படி வந்தாருன்னா அப்படின்னு நெளிவாங்க. ஏன் நண்பனை பார்த்தா போய் கட்டி பிடிச்சி வந்தது ஏன்? அது
ஏன்னா அவங்க அரோகண்டா ஒரு அத்தாரிட்டேரியனாக தான் பிஹேவ் பண்ணியிருக்காங்க.
கல்ச்சர், அந்த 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 ஃப்ரெண்ட்லினஸ், அந்த பிஹேவியர் அது இல்லை. அதே மாதிரி தான் அரசியல்வாதியும் பண்ணியிருக்கீங்க. நிறைய குழந்தைகள், நான் உட்பட சிறு வயசில் எங்கள் குடும்பத்தில் நிறைய பேர் அரசியலில் இருந்தாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அரசியல்வாதினாவே கெட்ட பேருன்னு எடுத்து வச்சுக்கிறீங்க.
சொல்றது கூச்சப்படுறோம்.
எங்கள் குடும்பத்தில் அரசியலேருந்து தோற்று வீணாக போனவங்க, கடனானவங்க, அது வேறு விஷயம் சொல்கிறேன் நான். இதே மாதிரி நிறைய இடத்துல இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பொலிட்டிஷியன்ஸோட பசங்க வந்து அப்படியெல்லாம் போய் வெளியில், அதாவது அமைச்சர் ஆகிட்டார், எம்எல்ஏ ஆகிட்டாருன்னா அதுக்கப்புறம் கையில் பிடிக்க முடியாது. பார்க்குற இடம்லாம் அவர் மச்சான், இவர் அப்பா, இவர் அது இது அது தற்பெருமை இருக்கும்.
அதுக்கு அந்த பிஃபோர் ஸ்டேஜ் வந்து வெளியே சொல்ல முடியாது.
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. இது ஏன் அப்படின்னா அந்த பேர் எடுக்கிறது. குவாரி நடத்துறீங்க, எதுக்கு பத்திரிகையாளர் போட்டு அடிக்கணும்? பண்ணது யார் தப்பு? மண்ணு திருடுறது யார்? மலையை உடைக்கிறது யார்? சட்டத்துக்கு புறம்பா நீங்கள். அவங்க அவங்க வேலையை செய்ய வராங்க, என்ன பண்ணணும்? தூக்கி போட்டு ஓடணும். அதுதான் இயற்கை நீதி. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? செயற்கையாக கையில் எடுத்து உதைப்பேன், குத்துவேன், மிரட்டுவேன்றீங்க. இது வந்து எடுபடுமா? சரி, வட சென்னையில் தவெக சார்பாக போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ஓட்டு கேட்குறாங்களோ இல்லை கணக்கு எடுக்கிறாங்களோ, நாளைக்கு அவங்க கிட்ட உட்காந்து பேசி, எப்பா என்ன செய்யலை ஸ்டாலின் சார், என்ன பிரச்சனை, படம் நடிக்க போயிடுவார், தோத்துட்டா போடுங்க, என்ன என் நம்பர் எடுத்துக்கோ, நான் கட்சிக்காரன், எதாக இருந்தாலும் பேசு.
ம். ம்.
10 ஓட்டில் அது பேசி ஒரு 3 ஓட்டு வாங்கினா சபாஸ், சரியான அரசியல்வாதி, கிளடி, நான் வரக்கூடாது, அவ்வளோதான் இவ்வளோதான் அப்படின்னு போட்டு அடிக்கிறது உதைக்கிறது போச்சா?
ம். ம்.
அந்த குடும்ப ஓட்டே இனிமேல் திருப்பி திமுகவுக்கு வராதா? இதெல்லாம் பண்ணால் எப்படி? அப்போ அந்த குடும்பத்தில் பெண்கள் இருக்க மாட்டாங்களா?
ம். ம்.
அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கொடுக்கறது வந்து உங்களுக்கு சேஃப்டி பண்ணும், ஆனால் கேரண்டி இல்லை, கேரண்டி இல்லை.
ஆமா. என்ஷூர் பண்ணாது. ஓகே.
அதனால தான் அந்த ஃபஸ்ட்டு அந்த எடுத்துக்காட்டை சொன்னேன்.
ம்.
2500 ரூபா பொங்கலுக்கு கொடுத்தாங்க இபிஎஸ், யாருமே கொடுக்காத தானே அது.
ம். ம். ஆமா.
பொங்கலுக்கு இது முன்ன பின்ன 2500 ரூபா பார்த்துருக்கோமா? இல்லை.
ம். ம்.
ஆனால் மக்கள் ஓட்டை போடலை.
டிஎம்.
நிறைய பெரிய பெரிய பணக்காரங்க தோத்துக்கிறாங்க.
ம்.
சரி, அப்போது பீகாரில் 10,000 ரூபா போட்டாங்களே ஜெயிச்சாங்கன்னா அது 10,000 ரூபா.
பெரிய ஹியூஜ். இன்னொன்னு அவங்க close to election, very close to
இன்னொன்று அது வந்து close to election, அது அன்எக்ஸ்பெக்டட். இன்னொன்று பீகாரில் வருமான கோட்டு கீழே அதிகமாக இருக்காங்க, அவங்களுக்கு 10,000 ரூபா பெரிய பணம், எங்களுக்கு 10,000 ரூபா அவ்வளோ பெரிய பணம் கிடையாது.
இருக்கு. ம். இன்னொன்னு தமிழ்நாட்டுல இது என் காசு தானே நீ எனக்கே குடுக்கங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கு.
படிப்பறிவு ஜாஸ்தி. நன்றி ஓவியம் அண்ணா,
ஆமா.
தாத்தா நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு அறிஞர் அண்ணா.
அ, அ.
யாராக இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க.
ஆமா.
இல்லை அந்த அந்த புரிதல் அதெல்லாமே அதிகமாக இருக்கும்.
ம். ஓகே சார். தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்கள விரிவா பேசுனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.